ஓகே சார், ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இன்னும் விதை நிறையா கையில் எடுத்து வச்சுங்களேன் சார்.
இது எப்படி இப்படி தானே வைக்கணும்?
ரைட்டு மேலே நல்லா இருக்குமா இதில் ஊத்துறது?
அதான் சும்மா தெளிச்சு விடுங்க சார், 3 தடவை உயிர் தண்ணி உயிர் தண்ணி.
இந்த குளத்தண்ணி எடுங்க.
அண்ணா கொஞ்சம் அவருங்க, கொஞ்சம்
சார். நீங்களும் குனிஞ்சுங்க சார், நீங்களும் ஷார்ட் எடுத்துக்கோ
சார். அப்படி பார்த்த மாதிரி பாருங்கள் சார். சார் ஆடியோ சார், நீங்களும் கொஞ்சம் பாருங்கள் சார்.
நீங்கள் கொண்டு போங்க.
Right sir.
எல்லாம் வைங்கம்மா, உட்காந்து வைங்கம்மா.
தண்ணி வச்சிருக்கீங்களா? தண்ணி விடுங்க.
இந்த இருக்கு இருக்கு இந்த இருக்கு.
வணக்கம். இந்த ஆமாஞ்சி கம்மா இருக்குல்ல, பணம். சரி, அதை கேட்டாங்க, ரிப்போர்ட்டர்ஸ் கேட்டாங்க. சரி.
எவ்வளோ சார்?